அவங்க ஸ்ட்ராட்டஜி அது. யாரு? சங்கிகளின், சனாதன சங்கிகளின் சேட்டை. சேட்டைனா அம்பேத்கரை பகைச்சிக்க கூடாது, தலித்துகளை பகைச்சிக்க கூடாது, பழங்குடி மக்களை பகைச்சிக்க கூடாது, வெளிப்படையாக அரசியலமைப்பு சட்டத்தை பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன் அப்படின்னா அதில் முக்கியமாக இரண்டு மூன்று காரணங்கள் இருக்கு. ஒன்று, இவங்க வந்து பாப்புலேஷன் அடிப்படையில் அகில இந்திய அளவில் முப்பத்தைந்து கோடிக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் சமூகம், பெருங்குடி. இரண்டாவது, அம்பேத்கரை இந்த மக்கள் குலதெய்வமாகவே கருதி கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ பிறந்த நாள் இறந்த நாள் இல்லை, முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் ஒரு தலைவன் கொண்டாடப்படுகிறான் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் ஒருவர் மட்டும்தான். உலகத்தில் வேறு எந்த தலைவருக்கும் இந்த சிறப்பு இல்லை. முன்னூத்தி அறுபத்தைந்து நாளும் எங்காவது ஒருத்தன் படம் திறந்துட்டு இருக்கிறான், சிலை திறந்துட்டு இருக்கிறான், இல்லைன்னா பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். இங்க போய் கை வைக்கக்கூடாது, சீண்டக்கூடாதுன்னு நமக்கு தெரியுது. அம்பேத்கரை வெளிப்படையாக பேச மாட்டான். அதனால அம்பேத்கரை வந்து ஜெயந்தி கொண்டாடுவான்.